Hello friends, welcome to En Veettu Samayal. En Veettu Samayal நம்ம ஊர் ஷாப்ல இப்போ புதுசாக நாங்கள் உளுந்த வடை மிக்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த உளுந்த வடை மிக்ஸ் இருந்துச்சுன்னா போதும், நீங்கள் சூப்பராக உங்கள் வீட்டில் உளுந்த வடை செஞ்சிடலாம். உளுந்து ஊற வைக்க தேவையில்லை. உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வந்தாலும் உடனே டக்குன்னு நீங்கள் இந்த உளுந்த மாவை ஊற வச்சு நீங்கள் அவங்களுக்கு உங்கள் கையால் உளுந்த வடை சுட்டு கொடுத்துடலாம். இது நம்ம ஊர் ஷாப்ல இப்போ அவைலபிளாக இருக்குது. இந்த வடையை எப்படி சுடலாங்கிறத நான் செஞ்சு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Hello friends, welcome to En Veettu Samayal. En Veettu Samayal நம்ம ஊர் ஷாப்ல இப்போ நியூ இயர் அண்ட் பொங்கலுக்கு ஆஃபர் போட்டிருக்கோம். என்னென்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. 1500க்கு நீங்க பொருட்கள் வாங்கினா இந்த சம்படம் ஃப்ரீ. அடுத்து 1250, 1000, 800, 500. 500 ரூபாய்க்கு நீங்க பொருட்கள் வாங்கினா நாங்க இந்த குட்டி டிஃபன் பாக்ஸ் கொடுக்குறோம். இந்த ஆஃபர் பொங்கல் வரைக்கும் தொடரும். வேணுங்கிறவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். நான் ஒரு 2 கரண்டி மாவு எடுத்திருக்கேன். இதோட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் சோடா உப்பு சேர்த்துக்கங்க. அப்படின்னா தான் அது வந்து நல்லா சாஃப்டா வரும். இந்த மாவை இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு கலக்கிக்கலாம். இந்த மாதிரி இந்த பதத்துக்கு மாவை கலக்கி வச்சுக்கோங்க. இதை ஒரு அரை மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் ஊற வச்சிடலாம். இதை அப்படியே மூடி வச்சு ஊற வச்சிடுறேன். ஒரு முக்கால் மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம். இல்லை முக்கால் மணி நேரம் ஊறிடுச்சு. இந்த வடைக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் நறுக்கி வச்சிருக்கேன். இதெல்லாம் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுருங்க. வெங்காயம் அந்த பச்சை இந்த ரெண்டு தடவை இந்த மாதிரி அடிச்சிடுங்க அந்த மாவை. அந்த ஸ்மூத் கிடைக்கும் நமக்கு. அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. வடை போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வடையை போட்டுடலாம். வடையை தட்டி
இப்படியே எல்லா வடையும் எடுத்துட்டா சரியாக வராது. நான் ஒரு 3 வடைக்கோட நிப்பாட்டிக்கிறேன். எல்லா வடையும் சுட்டுட்டு காட்டுவோம், சரியா? சூப்பர்மா, வடை சூப்பராக வந்திருக்குல்ல.
எப்படி எல்லாத்தையும்
எப்படி? ம்.
வடையை போட்டுடலாம். போட்டுருக்கேன் பாருங்க. கடை வடை மாதிரி வரணும் அப்படின்னா இந்த வடையை பாதி வேக்காடு வெந்தவுடனே நீங்க எடுத்துடுங்க. பாதி வெந்தவுடனே எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். மீதி வடையும் போட்டுக்கலாம். இதை மறுபடியும் நம்ம இந்த எண்ணெயில போட்டுடலாம். நல்லா மொறு மொறுன்னு வரும் இந்த மாதிரி சுட்டிங்கன்னா. வடை நல்லா வெந்துடுச்சு, எடுத்துடலாம். பாருங்க, சூப்பரா வந்திருக்கு வடை. ஆட்டி சுட்டா எப்படி இருக்குமோ அதே சாஃப்ட்னஸ்ல இந்த வடை இருக்கும். இப்ப பாருங்க, வடை சூப்பரா வந்திருக்கு. இப்ப நான் பிச்சு காட்டுறேன் பாருங்க. சூப்பரா எண்ணெய்லாம் குடிக்கல, நல்லா செமையா வந்திருக்கு. நல்லா சாஃப்டாவும் இருக்குது. நல்லா சாஃப்டா, நல்லா அந்த மொறுமொறுப்பு தன்மையோட சூப்பரா இருக்கு வடை. சூப்பரா அரை மணி நேரத்துல உளுந்து எதுவும் ஊற வைக்காம நாம உளுந்த வடை செஞ்சிடலாம் நம்ம வீட்டுல. இந்த உளுந்த வடை மாவு உங்களுக்கு வேணும்னா எங்களுடைய நம்ம ஊர் ஷாப்ல நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you friends. இதோட இந்த வீடியோ முடியுது. நாளைக்கு வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய். நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தாளிகளுக்கு நம்ம கையால நாம வடை சுட்டு கொடுத்தா நமக்கும் சந்தோஷமா இருக்கும், அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. அந்த சந்தோஷத்துக்கு நீங்க நம்ம ஊர் ஷாப்ல இந்த வடை மிக்ஸ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கங்க.